அமைச்சராக வியூகம்! சேகர் பாபுவை போட்டுக் கொடுத்த மேயர் பிரியா! உதயநிதி எடுக்கப் போகும் முடிவு? தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டப்பேரவை தொகுதிகளை 72 மாவட்டங்களாக பிரித்து திமுக தலைமை தற்போது இருந்தே தேர்தல் வேலைகளை தொடங்கிவிட்டது. இதில் எந்தெந்த தொகுதிகளுக்கு எந்தெந்த வேட்பாளர்களை தேர்வு செய்வது என்று தற்போது இருந்தே கட்சிக்குள் போட்டிகள் தொடங்க ஆரம்பித்துவிட்டன. வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் ஒருங்கிணைப்பு குழுவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருப்பதால் அவருக்கு நெருக்கமானவர்களை தேர்ந்தெடுக்கும் பணியில் ஈடுபட்டு இருக்கும் நேரத்தில் உதயநிதியின் அம்மாவான துர்கா ஸ்டாலின் ஆட்சியோடு தனக்கான வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் வேலையை தொடங்கி இருக்கிறார் அமைச்சர் சேகர் பாபு என்று சொல்லப்படுகிறது. ஒருங்கிணைப்பு குழுவின் ஆலோசனைப்படி எந்தெந்த தொகுதிகளுக்கு எந்தெந்த வேட்பாளர்களை நியமிக்கலாம் என்ற பட்டியல் திமுக கழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தனக்கு கீழே இருக்கும் எம்எல்ஏக்களான Royapuram MLA iDreams Murthy, RK Nagar MLA Ebenezer, Egmore MLA Paranthaman ஆகியோருக்கும் சேகர்பாபுவுக்கும் இருக்கும் இடையே பனிப்போர் நீடித்து வருவதாகவும் இவர்களை அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர்களாக நியமிக்கக்கூடாது என்ற முனைப்பில் சேகர் பாபு துர்கா ஸ்டாலினை வைத்து காய் நகர்த்துகிறார் என்று அண்மையில் யூடியூப் சேனல்களுக்கு நேர்காணல் அளித்த வழக்கறிஞர் திருச்சி சூர்யா கூறியுள்ளார். அவருக்கு எவ்வளவு மதிப்பு இருந்தால் உதயநிதி ஸ்டாலினையே எதிர்ப்பார் என்றும் கட்சியில் அவருக்கு என தனியாக லாபி செயல்பட்டு வருகிறது என்றும் கூறினார். அண்மையில் அமைச்சர் சேகர்பாபுவின் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரின் உதவியாளரை தொடர்பு கொண்ட சேகர்பாபுவிற்கு தர்ம சங்கடமான சூழல் நிலவியதாகவும் உதயநிதியின் உதவியாளர் அவரை அவமானப்படுத்தும் வகையில் பேசியதாகவும் உதயநிதியிடம் அதை கூறிய போது கூட அதை ஒரு பெரிதுபடுத்தாமல் தன் உதவியாளரிடம் பகைத்து கொள்ள வேண்டாம் என்கிற ரீதியில் உதயநிதி ஸ்டாலின் சேகர்பாபுவை பார்த்து கூறியதால் சேகர்பாபு அதிர்ச்சியடைந்ததாகவும் கூறினார். இந்த நிலையில் மேயராக இருக்கும் அமைச்சர் பிரியாவிற்கு அடுத்து நடக்கப் போகும் சட்டமன்ற தேர்தலில் திருவிக நகர் தொகுதியில் போட்டியிட விருப்பப்படுவதாகவும் அதற்காக பதவியை பெற்றுத்தந்த அமைச்சர் சேகர் பாபுவை மீறி அவருக்கு எதிராக பிரியா செயல்படுவதாகவும் கூறினார் திருச்சி சூர்யா. இவர்களுக்கெல்லாம் சேகர் பாபுவை பற்றி தெரியவில்லை என்றும் சேகர் பாபுவிற்கு என்று ஒரு தனி கெத்து உள்ளது என்றும் அவர் திமுகவில் இருந்தாலும் அதிமுகவில் இருந்தாலும் எந்த கட்சியில் இருந்தாலும் அவருக்கென ஒரு தனி மதிப்பு வடசென்னையில் உள்ளது என்றும் அதை மீறி எவராலும் வெற்றி பெற முடியாது என்றும் ஆணித்தனமாக கூறினார். சீக்கிரமாகவே உதயநிதிக்கும் சேகர்பாபுவுக்கும் நிலைமை சீராகும் எனவும் அதனால் சேகர்பாபுவை எதிர்ப்பவர்களுக்குத்தான் ஆபத்து என்றும் சேகர்பாபுவுக்கு இல்லை என்றும் அடித்து கூறினார்.